அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது வந்து பொருளாதார தன்னிறைவு அப்படிங்கிறது ஜோதிடத்தில் கண்டுபிடிக்கணும். ஒரு மனிதன் வந்து பொருளாதார தன்னிறைவில் இருக்கிறானா அல்லது பொருளாதாரத்தில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறானா அப்படிங்கிறத எல்லா மனிதனுமே வந்து என்ன என்ன சொல்வான்னா, இல்லை நான் கஷ்டப்படுறேன், வறுமையில் இருக்கேன், பிரச்சனையில் இருக்கேன், எனக்கு கொஞ்சம் பார்த்து சகாயம் பண்ணுங்க. அப்போ ஒவ் ஒவ்வொரு இடத்திற்கும் அவனுடைய தேவையை வந்து தேவைக்காக போகும்போது அவன் சொல்லுகின்ற ஒரு பொய்யான வார்த்தை வந்து என்ன சொல்கிறான்னா, பொருளாதாரத்தை பற்றி பொய் சொல்கிறான். அப்படி சொல்லலாமா அப்படின்னா சொல்லக்கூடாது. இந்த பொருளாதாரத்தை பற்றி யார் பொய் சொன்னாலும் அவர்கள் கண்டிப்பாக வந்து ஒரு விதத்தில் வந்து சுக்கிரனால் பாதிக்கப்பட்டவர்கள். சுக்கிரனால் பாதிக்கப்பட்டவர்கள். அப்போ நம்ம வந்து அவன் உண்மை சொல்கிறான் பொய் சொல்கிறாங்கிறத வந்து எப் எப்படி ஜாதகம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரிதான், இல்லை நம்ம வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குழந்தைகளுடைய ஜாதகத்தில் இந்த குழந்தை பொருளாதாரத்தில் கஷ்டப்படுமா, நமக்கு மனைவி வந்தவளுக்கு ஜாதகத்தில் எந்த இடத்துல சுக்கிரன் இருக்குது, ஒரு பிறக்கிற குழந்தை வந்து கஷ்டப்படாமல் இருக்கணும்னா பொருளாதாரம் வேணும்ல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு ஜோதிட விளக்கம். இது ஒன்லி பொருளாதாரத்திற்கு மட்டும்தான் இந்த நான் சொல்லுகின்ற விடயம் உங்களுக்கு வேலை செய்யும். மற்ற திருமணம் சார்ந்த அது சார்ந்த இது சார்ந்ததுக்கெல்லாம் இந்த சுக்கிரனை வந்து நீங்கள் வந்து மையப்படுத்தி எதுவும் இது பண்ணக்கூடாது. அப்போ சுக்கிரன் வந்து ரெண்டாம் இடத்தில் இருந்தால், லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம், அது எந்த வீடு, பகை வீடு, அது மைனஸான வீடு, அவருக்கு அப்படி இப்படி அங்கே பேச்சுக்கே இடம் இல்லை. ஒன்லி சுக்கிரன் ரெண்டில் இருக்கிறதா அவன் பொருளாதாரத்துக்கு கஷ்டப்பட மாட்டான், பொருளாதாரத்தில் தண்ணீர் அடைஞ்சிருவான். ஏன்னா காலபுருஷனுடைய ரெண்டாம் இடம் என்பது சுக்கிரனுடைய வீடு. அந்த ரெண்டாம் இடம் என்ப ரெண்டாம் இடம் என்ற இட இடத்தில் காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்தில் வந்து சுக்கிரன் வீடாக இருக்கிறதுனால கால மனிதனுடைய லக்கணத்திற்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் அவன் பொருளாதார தன்னிறைவை அடைவான்.
அதில் மாற்றமே இல்லை. அவனுக்கு எந்த ரூபத்தில்னாலும் பணம் வந்துடும். ஆமாம், அப்படி நம்மெல்லாம் பாக்கியம் செஞ்சுருக்கோம். நான் நம்ம நமக்கெல்லாம் அந்த பாக்கியம் இல்லை. ஏன்னா இதை நல்லா ஆராய்ஞ்சு அறிஞ்சு வந்து என்ன சொல்கிறேன், அறிஞ்சு வந்து இந்த வீடியோ போடுறேன். ஏன்னா வந்து மனித வாழ்க்கையில் வந்து உண்மை தெரியாமலே நம்ம வாட்டுக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா சுற்றி சுற்றி வந்து எனக்கு அது இருக்குது, உங்களுக்கு உங்களுக்கு எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாதகத்தில் இருக்கிற இந்த ஒரு நிலையை வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளணும். அப்போ ஒரு மனிதனுடைய லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் அவன் பொருளாதாரத்தை தன்னிறைவு அடைஞ்சிருவான். அவன் எப்படி ஒரு சிக்கலில் மாட்டினாலும் அவனை மீட்டு கொண்டு வருவதற்கு ஒருத்த ஆள் போயிடுவான். அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அதற்கடுத்து லக்கணத்துக்கு நாலில் சுக்கிரன் இருந்தால் எந்த வீடாலும் அதை பற்றி இங்கே கவலை கிடையாது. இங்கே வீடு தான். நாலாம் வீடா, நாலாம் வீட்டில் சுக்கிரன் இருக்கிறாரா, ஓகே, உனக்கு பொருளாதாரத்தில் தன்னிறைவு உண்டப்பா. என்ன அதில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடணும். ராகு கேதுகள் சம்மந்தப்படக்கூடாது. ராகு கேதுகள் வந்து சம்மந்தப்பட்டோ கூட சேர்ந்தோ அந்த சுக்கிரன் நின்ற இடத்திற்கு ஒன்னஞ்சு ஒம்போதில் வந்து ராகு கேதுகள் இருந்தால் இந்த இது அப்ளிகேபிள் ஆகாது. அப்போ என்ன சொன்னால் லக்க லக்கணத்திற்கு நாலாம் இடத்தில் வந்து சுக்கிரன் இருந்தால் அவர் பொருளாதார தன்னிறைவை அடைஞ்சிருவார். அவருக்கு எந்த ரூபத்திலே வந்து இந்த சுக்கிரன் வந்து ஓடி போய் உதவி செய்வான். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷன். இந்த ஒரு விஷயத்தில் வந்து சுக்கிரனை வந்து நம்ம குறையே சொல்ல முடியாது. அப்போ அதற்கடுத்து லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துல லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறவங்களுக்கு சுக்கிரன் இருந்தால் பொருளாதார தன்னிறைவு. அவர்கள் பொருளாதாரத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். அவர்களுக்கு தேவையான நேரத்தில், தேவைப்படும் நேரத்தில் கண்டிப்பாக பொருளாதாரம் வந்துடும். யாரோ ஒருத்தர் கொடுத்துருவோம். அதுதான் இயற்கையின் படைப்பு. மனித வாழ்க்கையில் நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிங்கன்னா, நீங்கள் எதையுமே ஒன்றுமே சாதிக்க முடியாது. எதையுமே வந்து என்ன சார் நீங்கள் சாதிச்சேன்னு சொன்னால் அது தப்பு. ஆனால் உங்களுடைய பிறப்பு தான் உங்களை வந்து உண்மையான ஒரு வழிகாட்டி. அப்போ ஒம்போதில் சுக்கிரன் இருக்குன்னு வைங்க, அது எந்த இடமாக இருக் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அதை பற்றி கவலைப்படாதீங்க. அவனுக்கு எப்படி இருந்தாலும் வந்து என்ன சொன்னான்னா வந்து சுக்கிரன் உதவி செஞ்சிருவார், நூறு பர்சன்ட் உதவி செய்வார். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா பதினொன்னில் சுக்கிரன் இருந்தால், பதினொன்னில் சுக்கிரன், இது பூரா லக்கணத்துக்கு மட்டும்தான், ராசிக்கெல்லாம் எடுக்காதீங்க. லக்கணத்துக்கு மட்டும்தான், ராசிக்கு எடுக்கக்கூடாது. அப்போ ராசிக்கு எடுத்தீங்கன்னா தோற்று போயிடுவீங்க.
அப்போ லக்கணத்திற்கு பதினொன்னில் சுக்கிரன் இருக்க பிறந்தவர்களுக்கு இந்த பாக்கியம் உண்டு. அப்போ சுக்கிரன் இந்த நாலு இடத்தில் வந்து ரெண்டு நாலு ஒம்பது பதினொன்று, அது அவர் பகை வீடாக இருந்தாலும் எந்த வீடாக இருந்தாலும் அவருக்கு அதை பற்றி வந்து என்ன சொல்லணும், கவலையே பட மாட்டார், கொடுக்க வேண்டியதை கொடுப்பார். இது சத்தியமான உண்மை. இப்படி இருக்கிறவங்க என்ன செய்யணும்? அதாவது வந்து சுக்கிரனுக்கு வந்து ஒரு உண்மையான ஒரு நீங்கள் அவரை வெற்றி வைக்க வே வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று சொன்னால் அவரிடமிருந்து நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால், நம்ம வெற்றி பெற வைக்க வேண்டும், அவரிடமிருந்து நாம் வந்து வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த சுக்கிரனுடைய வீழ்ச்சி எங்கே இருக்கிறது? சுக்கிரன் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுக்கு இந்த வீழ்ச்சி அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அந்த வீழ்ச்சி என்பது உறவு. அந்த உறவு என்பது என்ன உறவு அப்படின்னா பாலுணர்வு அப்படிங்கிற ஒன்றில் இப்போ எனக்கு ரெண்டில் சுக்கிரன் இருக்குது, நாலில் சுக்கிரன் இருக்குது, ஒம்போதில் சுக்கிரன் இருக்குது, பதினொன்றில் சுக்கிரன் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு அட்வைஸுன்னு ஒன்று வேணும். எந்த ஒரு கிரகமும் அதோடைய எனர்ஜி என்று சொல்லக்கூடிய ஒரு சக்தியை வந்து எந்த நாளில் வெளியே விடக்கூடாது. சுக்கிரன் என்று சொல்லக்கூடியது இந்திரியம். இந்த இந்திரியம் என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே மனோநிலை தான். இந்திரியம் என்பது என்னது? ஜலம். இந்திரியம் என்பது சலம். சுக்கிர சுக்கிரன் என்பது ஜலம். சுக்கிரன் என்பது திதி. அப்போ எந்த ஒரு மனிதனும் சுக்கிரனை வீழ்த்தக்கூடிய சக்தி வந்து எந்த கிழமைக்கு உண்டு என்று சொன்னால் செவ்வாய்க்கிழமைக்கு உண்டு. செவ்வாய்க்கிழமைக்கு உண்டு. அதற்கடுத்து சனிக்கிழமைக்கு உண்டு. அப்போ எந்த ஒரு மனிதனும் செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் இந்திரிய சுகம் அனுபவிக்கக்கூடாது. பேச்சுலருக்கு அதான், பேச்சுலருக்கு அதான். அப்போ செவ்வாய் சனி இந்த நாட்களில் வந்து இந்திரிய சுகம் அனுபவிக்கக்கூடாது. பிறந்த கிழமையில் இந்திரிய சுகம் ஆணும் பெண்ணும் அனுபவிக்கக்கூடாது. ஏன்னா இந்த மனிதனுடைய சுக்கிரனுடைய எனர்ஜி அப்படியே ஃபால் ஆயிரும், மைனஸ் ஆயிரும். இதெல்லாம் இத்தனை வருட அனுபவத்தில் அனுபவத்தால் நான் சொல்கிறேன். அனுபவம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த அனுபவத்தை கடைப்பிடிப்பது, அனுபவம் என்று சொல்லக்கூடிய பாடத்தை கடைப்பிடிப்பது கஷ்டம் இல்லை, உண்மையாகவே கஷ்டம். நாற்பத்தெட்டு நாள் சபரிமலைக்கு மாலை போடுறாங்க, பெண்கள் விரதம் இருக்கிறாங்க. இவர்களிடம் ஒரு மர்மம் இருக்கும்.
ஆமாம், வேறு வழி இல்லாத ஒரு தன்மை இருக்கிறது, வேறு வழி இல்லாத தன்மை இருக்கிறது. நான் என்ன சொல்கிறான்னா, இத்தனை பேருக்கு ஒரு குருநாதர் இருப்பான். இந்த மாலை போடுறதுக்கு ஒரு குருநாதர் இருப்பான். சபரிமலைக்கு மாலை போடுறவனுக்கு ஒரு குருநாதர் இருப்பான். கோயில்களில் மாரியம்மன் கோயிலுக்கு மா மாலை போடுறதுக்கு கொண்டு ஒரு பொம்பளைகளுக்கு மாலை போட்டு விடுறதுக்கு ஒரு குருநாதர் இருப்பாங்க. ஏன் அவர்கள்லாம் அவல நிலைகளில் வந்து என்ன சொன்னான்னா மைனஸ் ஆகிறாங்க? இவன் யாருக்கு வந்து குருவாக இருந்து இந்த மாலையை கழுத்தில் போட்டு விட்டு என்ன சொல்கிறான்னா தலைமையேற்று கூட்டு போகிறானோ அத்தனை இவன் பின்னால் வர்றவன் அத்தனை பேருடைய கர்மாவை இவன் இவன் வந்து ஏற்றாகணும். குரு ஆதிபத்தியம் என்பது எல்லாரும் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்கன்னா குருவாருங்க, எங்கள் ஐயாவை குருவாருங்க, நான் உங்களை குருவாக ஏற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சொல்லிக்கிட வேணால் செய்யலாம். செயலாக்கத்தில் எல்லாரும் ஏற்று வந்து என்ன சொன்னான்னா அதற்கு நடைமுறைப்படுத்துவது முடியாது. ஏன்னா நீங்கள் செய்கிற தவறுகளுக்கு உங்களை குருவாக ஏற்று வந்து உங்களுக்கு ஒரு நடைமுறை கொடுத்து விட்டோம் என்று சொன்னால், அந்த நடைமுறையை வந்து நீங்கள் வந்து கடைபிடிக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் செய்த பாவம் அத்தனை வந்து என்ன சொன்னால் குருவுக்கு தான் சேரும். எனக்கு தெரிஞ்சு வந்து என்ன சொன்னால் ஒரு ஒரு குருநாதர் சபரிமலைக்கு வந்து என்ன மாலை போட்டு விட்டு ரெகுலராக இருப்பார். கடைசியில் கேன்சரில் இருந்தார். காரணம் என்னென்னா அத்தனை பேரையும் வந்து என்ன சொன்னான்னா இந்த ந நவ கிரகங்களை ஆட்டி படைச்சிடும். ஆட்டி படைச்ச என்ன செய்ய அவனால் வந்து என்ன செய்ய இந்த இந்திரிய சுகத்தில் ஏதோ வந்து தவறு பண்ணிடுவான். அந்த தவறு பண்ணும்போது அதற்கு எவன் குருவாக இருந்தானோ அவனுக்கு தான் அடி. அதனால் எந்த ஒரு மனிதனுக்கும் ரெண்டு நாலு ஒம்பது பதினொன்று சுக்கிரன் இருந்தால் பொருளாதாரத்தில் வந்து கண்டிப்பாக தன்னிறைவை அடைஞ்சிருவான். அதில் மாற்றம் இல்லை. அதை அப்படியே சேவ் பண்ணி கொண்டு போகணும் இல்லையா? அப்படியே சேவ் பண்ணி கடைசி வரைக்கும் ஓகே ஓகே நல்லாயிருக்கு நோ ப்ராப்ளம் அப்படிங்கிற கொண்டு போகக்கூடிய தன்மைக்கு நீ என்ன கடைபிடிக்கணும்னு ஒன்று இருக்குது. செவ்வாயும் சனியும் இந்த ரெண்டு நாட்கள் வந்து என்ன சொன்னான்னா சுக்கிரனை வந்து என்ன சொன்னான்னா நிம்மதியாக இருக்க விடாத நாட்கள். சுக்கிரனை அன்னைக்கு மட்டும் நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க. ஏன்னா குரு ஆதிபத்தியத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் என்பது என்ன சொன்னால் டபக்குன்னு கவுத்தெடுத்து விட்டுரும். எங்கே வந்து என்ன சொன்னான்னா மனிதனுக்கு கர்மா தொடர்கிறது என்று சொன்னால் உன்னுடைய சுக்கிலத்தால் தான் கர்மா. விதைக்க வேண்டிய இடத்தில் விதை, விதைக்காத இடத்தில் விதைச்சிடாது. விதைக்காத இடத்துல விதைத்து விதைச்சிட்டே என்ன வந்து என்ன சீரழிஞ்சிருவேன். எந்த நாளில் விதைக்க வேண்டும், எந்த நாளில் விதைக்கக்கூடாது. அப்போ செவ்வாயும் சனியும் விதைக்கக்கூடாது.
பேச்சுலராக இருந்தாலும் இதை புரிஞ்சுக்கிடுங்க, பேச்சுலர் லேடியாக இருந்தாலும் இதை புரிஞ்சுக்கிடுங்க. உங்களுக்கு புரியும், யாருக்குமே புரியாத ஆள்கள் கிடையாது. அப்போ இந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியத்தை யா ஏன் பொருளாதாரத்தில் வந்து உங்களுக்கு நலிவு வருது? ஏன் பொருளாதாரத்தில் பொருளாதாரத்தில் நலிவு வராது? நான் சொன்னதை கடைப்பிடிங்க, பொருளாதாரத்தில் நலிவு வராது. ஆனால் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் உங்களால் கடைப்பிடிக்க முடியுமா என்பது ஒரு கேள்விக்குறி. நம்ம எந்த கொள்கையை வந்து கரெக்டாக முறை கரெக்டாக பிடிக்கமோ அதில் வந்து அவன் ஃபுல்லாக வச்சுக்கிட்டு உங்களை வந்து வீழ்த்துவதற்கு ரெடியாக அந்த கிரகங்கள் ரெடியாக இருக்கும். அதனால் ஒரு மனிதனுடைய இந்த மாதிரி ரெண்டு நாலு ஒம்பது பதினொன்றில் சுக்கிரன் இருந்தால் அவர் பொருளாதாரத்தை தன்னிறைவு அடைஞ்சிருவார், அது உண்மை. ஆனால் அவர் கடைப்பிடிக்க வேண்டிய விதி செவ்வாயும் சனியும் புணர்தல் கூடாது, பிறந்த கிழமையில் புணர்தல். இதை ஒரு வாரத்தில் இந்த மூணு நாள் நீங்கள் கட்டுப்பாடோடு இருங்கள். மொத்தம் ஏழு நாள், நாலு நாள் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறேன், மூணு நாள் உங்கள் நீங்கள் விடுமுறையோடு இருங்கள், இந்திரிய சுகத்தில் விடுமுறையோடு இருங்கள். நாலு நாள் என்ன சொன்னான்னா you take it no problem, you take it no problem. இதைத்தான் சாஸ்திரத்தில் மறைச்சி சொல்லியிருக்கான். இன்னொரு பெரிய விஷயம் சொல்லியிருக்கான் காமசூத்திரத்தில். அதெல்லாம் கடைப்பிடிக்க முடியாது, கடைப்பிடிக்க முடியாது. அப்போ ஏன் வந்து பொருளாதார நலிவு, ஏன் வந்து கல்யாணம் முடிய மாட்டேங்குது, ஏன் சொத்து பத்துக்கள் ஏலத்துக்கு போகுது, இப்படியெல்லாம் நடக்குது அப்படிங்கிறது காரணம் இந்த நடைமுறையை யார் ஒருவர் வாரத்தில் நாலு நாள் வந்து அந்த இல்லற வாழ்க்கையை அனுபவித்துக் கொள்ளுங்கள். மூன்று நாட்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா நல்லா நீட்டாக அழகாக இருங்க, நல்லா தூங்குங்க, நல்லா சாப்பிடுங்க, ரிலாக்ஸேஷனாக இருங்க, உங்களுக்கு பொருளாதாரம் நலியாது. சுக்கிரன் கண்டிப்பாக தேவையை பூர்த்தி பண்ணக்கூடிய சக்தி வந்து உங்களுக்கு வந்துடும். அது நடக்குமா அப்படிங்கிறது வந்து என்ன சொன்னால் நடக்காது, நடக்காது. என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், கொஞ்சம் மனிதன் தடுமாறிடுவான். இருந்தாலும் நாம் பக்குவமாக வாழணும், நல்லா வாழணும் அப்படின்னா சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய இந்த இந்திரியம் நம் கட்டுக்குள் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் செவ்வாய் சனி உங்களுடைய பிறந்த கிழமையில் இல்லற வாழ்க்கையை துறந்து விடுங்கள். மற்ற நாலு நாள் நோ ப்ராப்ளம். இது சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. இது எந்த ஒரு மனிதன் நடைமுறைப்படுத்தினானோ அவன் பயங்கரமான வெற்றிக்கு போவான். அவனுக்கு பொருளாதார நஷ்டம் வராது, பொருளாதாரத்தில் பிரச்சனை வராது. இதை தவிர்த்து வேறு இடங்களில் வந்து என்ன சொன்னான்னா வந்து எட்டு இடங்களில் சுக்கிரன் இருந்தான் என்று சொன்னால் அது அவர்களுடைய அமைப்பில் வந்து தன்னிறைவில்லாத ஒரு போராட்டமாக தான் இருக்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. பரிச்சித்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா, பண வசதி பொருளாதார தன்னிறைவுக்கு சுக்கிரன் வந்து ரெண்டு நாலு ஒம்பது பதினொன்றில் இருந்தால் அவர்கள் தன்னிறைவை அடைந்திருப்பார்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இவர்களுக்கு இது விதி கொடுத்த விதி. நாம் எப்படி இருக்க வேண்டும்? செவ்வாய் சனி நீங்கள் பிறந்த கிழமையில் இல்லற வாழ்க்கையை அனுபவிக்காதீர்கள். எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய நீண்ட ஆயுள் வேண்டும் என்று சொன்னால், நீண்ட ஆயுள் வேண்டும் என்று சொன்னால் இல்லற வாழ்க்கை வியாழக்கிழமை வாழலாம். நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்கலாம், நான் வியாழக்கிழமை பிறந்திருந்தா வியாழக்கிழமை பிறந்திருந்தால் எப்பயுமே என்ன சொல்லலாம்னா, கிழமை தோஷம் எப்போது கிடையாதுன்னா சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு கிழமை தோஷம் கிடையாது. இந்த வியாழக்கிழமையில் பிறந்தவர்களுக்கு மட்டும் என்ன காரணம்னா, ஒரு மனிதன் வந்து நீண்ட ஆயுளோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் இல்லற வாழ்க்கை வியாழக்கிழமை வாழ்ந்தால் நீண்ட ஆயுள் வரும். இதுவும் சாஸ்திரத்தில் நம்ம எடுத்துக்கூட்டி சொல்ல முடியாது, சாஸ்திரத்தில் சொன்னதுதான். அப்போ வியாழக்கிழமை பிறந்தவர்கள் எங்களுக்கு அந்த விதி கொடுப்பினை இல்லையா அப்படின்னா அப்படி கிடையாது. சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு கிழமை தோஷம் கிடையாது, அப்போ வாழ்ந்து கொள்ளலாம். இது ஒரு ரிலாக்ஸேஷன். அவங்க அவங்களுடைய ஆயுள் கூடணும் இல்லையா? ஆயுள் கூட வேண்டும் என்று சொன்னால் வேறு வழி இல்லை. இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அது ஒரு மனிதனுடைய ஆயுள். இப்போ ஒரு சனி தோஷத்தில் போய் பிறந்திருக்கிறான், சனி தோஷத்தில் போய் பிறந்திருக்கிறான், சுவாதி சுவாதி அவிட்டம் புனர்பூசத்தில் போய் பிறந்திருக்கிறான். அவனுக்கு ஆயுள் தோஷம் இருக்கிறது. இப்போ ஆயுள் தோஷத்தை சரி பண்ணணும், என்ன பண்ணுறது? அவன் வியாழக்கிழமை பிற பிறக்காமல் இருந்தால் பிர பிரச்சனை இருக்காது. ஆனால் வியாழக்கிழமை பிறந்து விட்டான் என்ன சொன்னால் அவன் அந்த வாழ்ந்தாக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்ப தள்ளப்பட வேண்டும். ஏன்னா வந்து அவன் ஆயுள் நீண்டதாக கொண்டு வரணும். அதற்கு அவனை ஆறரை மணி, அதாவது சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு அவன் வாழ்ந்து கொள்ளலாம், நார்மலாக வாழ்ந்து கொள்ளலாம், அது பாதிக்காது. மற்றவர்களுக்கு இந்த எக்ஸம்ஷன் கிடையாது. நீங்கள் எல்லாருக்குமே வந்து என்ன சொன்னா, பிறந்த கிழமை ஆறு மணிக்கு மேலே வேலை செய்யாது அப்படின்னு சொல்கிறீங்கள, அது உண்மைதான். எல்லாத்துக்கும் அந்த ரிலாக்ஸேஷன் வந்து சாஸ்திரத்தில் சொல்லலை. இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான கணிதங்கள், இதை யாரும் வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. இருந்தாலும் நிறையா பேர் வந்து பண கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? அந்த பண கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சங்கடங்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் தீர்வதற்கு இயற்கை இப்படி உங்களுக்கு கொடுத்திருந்தால், இந்த கிரகம் சுக்கிரன் இப்படி இருந்தால் ஓகே, சுக்கிரன் இப்படி இல்லை என்று சொன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் அதுக்கு செய்ய முடியாது என்பதை விட வந்து என்ன சொன்னால், அதுக்கு ஏதாவது சரித்திரத்தில் வந்து ஒரு வழி இருக்கிறதா என்று சொன்னால் வழிதான். இந்த வழிதான் செவ்வாய் சனி பிறந்த கிழமையில் இல்லற வாழ்க்கை அனுபவிக்கக்கூடாது. இந்திரிய சுகங்களை வந்து ஒதுக்கி விட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக சுகமான ஒரு பணவரவு இருக்கும் என்பது ஜோதிட உண்மை, என் அணு உரிமை உண்மை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகம் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.